படைத்தல், அழித்தல், காத்தல் என்று மூன்று தொழிலும் இறைவன் நடத்துகிறார் என்று சொல்வார்கள் இந்து மதத்தை நம்புபவர்கள். படைத்தல், எதிலிருந்து அவர் படைத்தார்? அது ஒரு கேள்வி. காத்தார், எதை காத்தார்? காத்தல். அழித்தல், எதை அழித்தார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்குமே யாராலும் சரியான பதில் சொல்ல தெரியாது, முடிவதில்லை. ஏனென்றால் இந்த இந்து மதம் என்று சொல்வதற்கு முன்பே இந்த உலகம் இருந்தது. உலகம் என்றாலே இந்த பூமிதான். நமக்கு தெரிந்தவரை பூமிதான். வானத்தை பார்த்தால் அங்கே நிலவை பார்க்க முடியும், நட்சத்திரங்களை பார்க்க முடியும், சூரியனை பார்க்க முடியும், பல கோள்களையும் பார்க்க முடியும். அதுதான் நம்முடைய கண்ணால் பார்க்கக்கூடியது. அப்படி என்றால் அந்த நிலவிலோ அல்லது வானத்திலோ எங்கே இருந்து வந்தது? இந்த பூமி எங்கிருந்து வந்தது? அப்படி என்றால் மனிதர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்ற கேள்வியும் வருகிறது. அப்படி என்றால் யார் படைத்தார், யார் காத்தார், யார் அழித்தார்? இந்த கேள்விக்கு சரியான விளக்கம் யாரிடமும் இல்லை. அதை சொல்வது சிலர் நம்பிக்கொள்கிறார்கள். காரணம் கடவுள் என்கிறார்கள். யார் அந்த கடவுள்? எதிலிருந்து, எந்த பொருளிலிருந்து, எப்போது, எதற்காக என்று கேட்டால் யாராலும் பதில் சொல்ல தெரியாது. அது ஒரு நம்பிக்கை, கேள்வி கேட்காதே என்பதுதான். நிலவுக்கு சென்று அங்கே ராக்கெட்டை இறக்கி ஒரு மனிதன் சுற்றி பார்த்தான். அங்கே வெறும் கல்லு தான் இருந்தது, பள்ளம் இருந்தது, வெளிச்சம் கூட சில நேரத்தில் இல்லை. ஏனென்றால் அங்கே சூரிய ஒளியும் படவில்லை, இருட்டாகத்தான் இருந்தது. மற்ற கிரகங்களுக்கு மனிதன் போக முடியுமா என்றால் அதன் தொலைவு காரணமாக யாரும் இதுவரை போகவில்லை. நம்மால் முடிந்தவரை இந்த நிலவுதான், மூன் தான், வேற எங்கும் மனிதனால் போக முடியவில்லை. அப்படி வானத்தில் தொலைவில் இருந்து அந்த மற்ற கிரகங்களை அவர்கள் பார்த்தார்கள். அங்கேயும் எதுவும் தெரியவில்லை, கல் மண்ணு தான் இருந்தது.
ஆனால் வேறு தண்ணீர் எங்கேயுமே இல்லை. உயிரினங்கள் இருப்பதாகவும் தெரியவில்லை. ஆதலினால்தான் சொல்கிறார்கள், பூமிதான் உயிர் வாழ்வதற்கான ஒரு சிறந்த இடமாக இருக்கிறது. காற்றிலிருந்துதான், அதில் இருக்கக்கூடிய வாயுக்களில் இருந்துதான் சில மாற்றங்களால் இந்த உயிரினங்கள் தோன்றின என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் இது எப்படி அந்த டயத்தில் எந்த மனிதன் வாழ்ந்தான் என்றால் தெரியாது. இது எல்லாமே யூகங்கள் தான். பலர் யூகங்கள் வைக்கிறார்கள். பிக் பேங் தியரி என்று சொல்வார்கள், எவல்யூஷன் என்று சொல்வார்கள். இதிலெல்லாம் கருத்துக்கள் தான். இதை நிரூபிக்க முடியுமா என்றால் முடியாது. ஏனென்றால் நமக்கு தெரியாது. யூகமாகத்தான் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்வது. எப்படி நம்மால் நிலவுக்கு அப்பால், நிலவு இங்கிருந்து ஒரு 3 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய எந்த கிரகத்திற்கும் நம்மால் போக முடியாது என்பதுதான் உண்மை. அதற்கான இந்த நமக்கு தெரியவில்லை. எது தெரியவில்லை என்றால் அதை பற்றிய சரியான புரிதல் இல்லை, அப்படித்தான் சொல்ல முடியும். எனவே இந்த முக்குணங்கள் படைத்தல், காத்தல், அழித்தல் என்பது சிலரது பரப்பிவிட்ட அது சரியான பொய்தான், அது உண்மையே அல்ல என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.